இதற்குள் இங்குள்ள ஹமாஸ் ஆதரவாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இஸ்ரேல் கைப்பற்றிய நிலத்தின் பல பகுதிகள், மருத்துவமனைகள் அனைத்தும் அவர்களின் கையில் இருந்தன. கான் யூனிஸ், ரஃபா போன்றவை. இதற்கிடையில் சேவ் காசா பிரச்சாரத்துடன் பலர் வருகிறார்கள். இஸ்ரேலுக்கு என்ன நடந்தது என்பதை பார்க்கவில்லை. எத்தனை குழந்தைகளையும் பெண்களையும் இந்த ஹமாஸ் குரூரமாக கொன்றது என்பதை பற்றி பேசவில்லை. இங்கு புரிந்து கொள்ள வேண்டிய குறிப்பிட்ட புள்ளி என்னவென்றால், இஸ்ரேல் சில பகுதிகளில் இருந்து விலகிய போது அவர்கள் மருத்துவமனைகளில் காட்சியளிக்காத கேமராக்களை பொருத்தினர். அது செயற்கைக்கோள் வழியாக நடக்கும் நிகழ்வு. அங்கே என்னென்ன மகிழ்ச்சியும் நிகழ்வுகளும் நடக்கின்றன, இந்த பயங்கரவாதிகள் எங்கே போய் தங்குகிறார்கள் என்பதை அறிந்தார்கள். முஸ்லிம் சமூகத்தின் பெரும் நோன்பு காலம். இவர்கள் அனைவரும் நோன்பில் உள்ளனர். பலர் செய்வது பயங்கரவாதம்தான். அதுதான் அதற்குள் உள்ள முரண்பாடு. இவர்கள் அனைவரும் இஸ்ரேல் தாக்குதலை தடுக்க மருத்துவமனைக்கு செல்வார்கள். சுரங்கங்களில் இருந்து வந்து மருத்துவமனைக்கு செல்வார்கள். அந்த குறிப்பிட்ட நேரத்திலே இவர்கள் முழுமையாக தெளிவுபடுத்திய பிறகு இஸ்ரேல் குண்டுகளை வீசும். அதேபோல் இந்த பயங்கரவாதிகள் புரிந்து கொள்ளவில்லை. இவர்கள் நோன்புடன் தொடர்புடையதை துண்டிக்க இவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடுகிறார்கள். அதன் மேல் குண்டு வீசப்படும். இது போர். இதை பற்றிய எந்த புரிதலும் இவர்களுக்கு இல்லை. காரணம், குருட்டு மத பிடிப்பு இவர்களுக்கு உள்ளது. ஒவ்வொரு முட்டாள்தனமான செயலையும் செய்கிறார்கள்.